Hi friends, lining blouse stitching வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ்க்கில் வந்து அந்த கைக்கிட்ட நமக்கு ஜாயிண்ட் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து லைனிங் கிளாத்தில் போட்டு வச்சுட்டேன். இப்போ மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வச்சு லைனிங்கை வச்சு கீழே மட்டும் அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்குங்க. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதில் சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன சின்ன நுணுக்கங்கள் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். நான் வந்து லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே எஜ்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக கையை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், லைனிங்குடைய ஓரத்தில் எல்லாம் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டியில் வந்து நான் வழக்கம் போல் சொல்கிற மாதிரி பட்டியை வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ லைனிங் கிளாத்தை உள் பக்கம் போகிற மாதிரி மடித்து விட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போட்டுட்டு லைனிங்கோட எஜ்ஜில் ஃபுல்லாக தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. First main cloth lining cloth ரெண்டையும் ஒன்றா அட்டாச் பண்ணி எடுத்து வச்சிட்டாவே நமக்கு பாதி டைமிங் மிச்சமாகும். அடுத்தது என்ன பண்ணுறேன், ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஆம்ஹோல் டெப்த்து வந்து இதில் எடுக்காமல் இருக்கோம். அதனால் என்ன பண்ணுறேன், ஸ்லீவோடைய சென்டரை கட் பண்ணி விட்டுட்டு ஸ்லீவ் கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் டெப்த்து வந்து நல்ல ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்க மாதிரி மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் பண்ணும்போதே பண்ணலாம். ஒரு சிலர் துணி பத்தலை அப்படின்னா நம்ம எல்லாமே இந்த மாதிரி இப்போ நான் தைக்கிற மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆம்ஹோல் அந்த டெப்த்து வந்து கட் பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து நெக் பீஸ் கிடையாது. அதனால் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங்கை வச்சு நான் வந்து அப்படியே வந்து ஒரு 1/4 இன்ச்சில் தையல் வந்து போட்டுட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து விட்டுருக்கோம். அந்த அளவுக்கு அப்படியே வந்து நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை வந்து கழுத்து பகுதியில் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் போடும்போது தான் இந்த பீஸை நம்ம உள்பக்கம் இருந்து வெளிப்பக்கம் திருப்பும்போது அந்த நெக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ரவுண்டாக அழகாக இருக்கும். அதனால் வந்து குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுங்க. கீழேயுமே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ உள்பக்கம் கையை விட்டு அப்படியே கிளாத்தை திருப்பி விட்டு ப்ளவுஸை எடுத்து ரெண்டு உதறு உதறினீங்கன்னா போதும், நமக்கு அந்த நெக்கோடைய அந்த ஃபினிஷிங் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் அதை இன்னும் நீட்டாக கையில் வந்து எடுத்து விட்டுட்டு நெக்கோடைய எஜ்ஜில் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இதில் எதுவுமே பின் பண்ண தேவையில்லை. நான் பின் பண்ணாமல் தான் அப்படியே வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சேம் ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு தையலும் போடலாம். நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கீழே ரெண்டு தையல் வந்து போட்டுக்கலாம். நான் மறுபடியும் ஒரு அரை இன்ச் கேப் விட்டு இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது கிளாத்தை திருப்பிட்டு இப்போ லைனிங்கோட எஜ்ஜில் ஃபுல்லாக தையல் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க அந்த மெயின் கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ எல்லா பீஸும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ பேக் பீஸ் ரெடியாக இருக்குது. இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் டாட் பிடிக்கிற அளவுக்கு அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இடுப்பு அளவு மார்க் பண்ணிட்டேன். அதே அளவு பேக் சைடு. அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணியிருக்க அளவு வரைக்கும் இந்த பீஸை இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து விட்டு நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு 4 இன்ச் வச்சு நீடில் வச்சு குத்தி விட்டு எந்த இடம் ரெண்டு பக்கமும் டாட் ஒரே ஈவனாக வரணும்ல, அதுக்காக நீடில் வச்சு ஒரு குத்தி விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணி அந்த நேருக்கு அப்படியே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இடுப்பில் டாட் பிடிங்க. சில பேர் இடுப்பு தூக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சில் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வந்து தூக்காது. அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங்கை வச்சுட்டு நெக்கில் வந்து தையல் போட்டுக்கிறேன். அடுத்த பீஸு ஷோல்டர்லேருந்து கீழே வந்து தையல் போட்டுக்கிறேன். நெக் தையல் அப்படின்றது 1/4 இன்ச் போட்டால் போதும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி ஒரு படிமான தையல் வந்து போடுங்க. இழுக்காமல் போடுங்க. இப்போ போடக்கூடிய இந்த தையலை லைட்டாக இழுத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து லூஸாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அடுத்தது எல்லாத்தையும் லைனிங் கிளாத்தை உள்பக்கம் நல்லா படிமான தையல் போடும்போது நமக்கு நல்லா உள்பக்கம் படிஞ்ச மாதிரி வந்து வரும். இப்போ மேலே தையல் போடுறதுக்கு நம்ம அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறேன், மேலே எஜ்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இழுக்காமல் போடணும். நம்ம என்னென்னா எப்படி தைச்சாலும் சரி லைட்டாக இழுத்து தைக்கிறதுனால என்னாகும், எவ்வளோ தான் பார்த்து பார்த்து தைச்சாலும் அந்த லூஸு சுருக்கம் கழுத்து கழண்டு வருதுன்ற பிரச்சனை அதிகமாக வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இழுக்காமல் தைங்க. மெயினாக வந்து பின் பண்ணி நிறைய பேர் தைப்பீங்க. எல்லா இதுக்கும் பின் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. பின் பண்ணாமலும் தைக்க கற்றுக்கணும். அப்போ தான் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நம்மளால் பின் பண்ணாமல் தைக்க முடியும். இப்போ எக்ஸ்ட்ரா சுற்றி எல்லாம் தையலை போட்டுட்டு என்ன பண்ணலாம், அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதுக்கு மேலே தான் ப்ளவுஸ் தைக்கிற வேலையே வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அட்டாச் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோமா. ரெண்டு பக்கம் சிசர் கட் பண்ணியிருக்கோம் கீழே. அதை இந்த சைடு அந்த சைடு நான் மடிக்கிற மாதிரி ரெண்டுமே ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வந்து மடிச்சுக்குங்க. கீழே இருக்க சிசர் கட் கரெக்டாக நேராக இருக்க மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் வந்து டேப் வச்சு உங்களுடைய அந்த டாட்டோடைய மெஷர்மெண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து அப்படியே போடுறேன். ஒரு 3 இன்ச்சு லென்த் இருக்க மாதிரி வந்து போட்டுக்கிறேன். புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து க்ராஸாக டேப் வச்சு டாட் அளவாக மார்க் பண்ணி தையல் போடுங்க. ரெண்டாவது டாட் ரெண்டையும் சென்டர் பண்ணி எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஒரு டாட் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது மூணாவது டாட் அப்படின்றது இந்த ஆம்ஹோல் அந்த சென்டர்லேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ராஸாக ஒரு ஃபோல்டிங் மாதிரி வந்து வரும். அந்த ஃபோல்டிங்லேருந்து ஆம்ஹோல் டாட் வந்து போட்டுக்குங்க. ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி, அதாவது 3.5 to 4 அந்த மாதிரி வரும். அந்த we shape extra இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி பீஸை கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை மேலே வச்சுட்டு பட்டி பீஸை மட்டும் லைட்டாக 1/4 இன்ச் வெளியில் இழுத்த மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் பட்டி வந்து அட்டாச் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது பட்டன் பீஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் பீஸ் சில பேர் வைக்கும்போது லைட்டாக வளைவாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கும். அதனால் பட்டியை மட்டும் லைட்டாக வெளியில் இழுத்து வச்சு தையல் போட்டுங்க. ரெண்டு சைடும் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு பட்டி அதை ஜாயின் பண்ணாத இடம் வந்து வளைவு இல்லாமல் நல்லா நேராக இருக்குது.
அடுத்தது ஹூக்கு பட்டி வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து வச்சுக்கிறேன். மேலே வந்து ஃபினிஷிங் தையல் அப்படின்றனால எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிட்டு அதை அப்படியே உள் பக்கம் அரை இன்ச் மடித்து விட்டு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். பட்டன் பீஸ் கொடுக்கும்போதும் இழுக்காமல் தையல் போடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை உள் பக்கம் மடிச்சுட்டு நான் வந்து இந்த பீஸை ஃபுல்லாக மடித்து விட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கிறேன். கொக்கி பட்டியை இழுக்காமல் தையல் போட்டால் தான் வி பட்டியும் கொக்கி பட்டியும் ஒரே அளவாக வரும். இல்லைன்னா வி பட்டி வந்து உயரம் அதிகமாயிரும். அந்த மாதிரி உயரம் அதிகமானால் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து அதனுடைய உயரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பட்டன் பீஸ் வந்து கொடுங்க. அப்போ உங்களுக்கு பட்டன் பீஸ் வந்து உயரமாக வராது. அதாவது இல்லை டிப்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்னதாக சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அது எல்லாமே டிப்ஸ் தான். எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேனோ அது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ். அதாவது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 4-5 டிப்ஸ் மட்டும் வந்து தெரிஞ்சால் போதும். அதை வச்சு நீங்கள் ஒரு ப்ளவுஸை ஈஸியாக வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இப்போ நான் வி வந்து மார்க் பண்ணிக்கிறேன், எந்தெந்த இடத்துல வி போடலாம் அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வி பட்டிக்கிட்ட ஒன்று, பட்டியோட சென்டரில் ஒன்று, பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல தான் நமக்கு எப்பயுமே மூணாவது ஹூக் வந்து வரணும். நாலாவது அது ரெண்டுக்கும் நடுவில் ரெண்டாவது டாட் கிட்ட, அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே நெக்கில் இந்த மாதிரி வி பட்டி போட்டுங்க. அடுத்தது அரை இன்ச் அளவுக்கு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சில பேர் ஷோல்டரில் அரை இன்ச் விட்டுட்டு கால் இன்ச்சு ஜாயின் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது பிரச்சனை வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே ஷோல்டர்லேருந்து செக் பண்ணி ஆம்ஹோலில் இருந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். ஒரு சிலர் ஷோல்டரில் சென்டரை வச்சு இந்த சைடு பாதி அந்த சைடு பாதி தையல் போடுவீங்க, அதுவும் போடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நான் ஒரு பக்கம் அட்டாச் பண்ணிட்டேன், அதே சேம் அடுத்த பக்கமும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா எது பண்ணலாமோ எது பண்ணக்கூடாது அப்படின்றத நான் இதில் சொல்லியிருக்கேனோ அதை நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் அதை ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் பெருசாக சுருக்கோ லூஸு இந்த பிரச்சனை வந்து இருக்காது. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து பட்டி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஹூக்கு பட்டியில் எஜ்ஜில் இருந்து வி பட்டியில் வி பட்டியை விட்டுட்டு அளவு வந்து மார்க் பண்ணுங்கள். ப்ளவுஸோடைய பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் ரவுண்டுக்கிட்ட சிசர் கட் இருக்குது. கீழே இடுப்பளவு ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுட்டோம், அதை ரெண்டையும் நேர் பண்ணிக்கிங்க. சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் இருந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் தைச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக நமக்கு ப்ளஸ் மாதிரி ஈவனாக கரெக்டாக வரும். ஏன்னு கேட்டால் நமக்கு ப்ளவுஸில் எந்த ஒரு அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் இருந்து நம்ம கரெக்டாக தைச்சிட்டு வரும்போது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் கிட்ட கரெக்டாக வந்து வரும். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு சிலருக்கு செஸ்ட்டு வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது அப்படின்னா அதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மெட்டீரியலை பொறுத்து, அதாவது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ரஃப் மெட்டீரியல் அப்படின்னா நமக்கு என்னாகும், கொஞ்சம் அந்த துணி இழுத்து வராது. அப்போ நமக்கு செஸ்ட்டு கொஞ்சம் டைட் ஆகும். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் லூஸ் விட்டு நீங்கள் சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த சைடும் சேம் நான் அதே மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே இடுப்பில் இருந்து நேராக வந்து தையல் போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா 3 தையல் வந்து போட்டுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.